அனைவருக்கும் நமோ புத்தாவின் அன்பு வணக்கங்கள். பகவான் புத்தரின் பொன்மொழிகளோடு நீங்கள் எதிர்காலத்தில் சிறப்பாக வாழ இந்த பத்து நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்குங்கள். வித்தியாசமாக இருக்க ஒரு நாளும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் முதல் மாற்றத்தின் ஆரம்பம். வாழ்க்கை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நாம் மனதில் தோன்றும் எண்ணங்களை பொறுத்தே. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. கரையும் மெழுகில் இருளை கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள்ளும் இருக்கட்டும். சிங்கத்தின் இரைக்காக மட்டும் மான்களை படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களையும் படைத்திருக்க மாட்டான். அதுபோலத்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையும் கொடுத்திருக்கிறான். துணிந்து செல். ஒரு பறவை மரத்தின் கிளையில் அமரும் பொழுது எந்த நேரத்திலும் முறிந்துவிடும் என்ற பயத்தில் அமருவதில்லை. ஏனென்றால் பறவை நம்புவது அதன் கிளையை அல்ல, அதன் சிறகையை தான். நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நாம் நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே முயற்சி. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இருங்கள், விதியும் வெறுத்து விலகி போகும். உன்னை தடுப்பதற்கு எதுவும் இல்லை என்று நீ எப்பொழுது உணர்கிறாயோ அப்பொழுதுதான் இந்த உலகம் உன்னுடையதாகும். பிறந்துவிட்டோம் என்று நினைத்து வாழாதீர்கள். இனிமேல் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். பிறர் உன்னை நேசிப்பதை விட உன்னை நீயே நேசித்துப்பார், உன்னையே உனக்கு அதிகம் பிடிக்கும். விழுந்தால் அழாதே, எழுந்திரு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். நோய் வந்தால் நொந்து போகாதே, நம்பிக்கை வை. உதாசீனப்படுத்தினால் உளராதே, உயர்ந்து காட்டு. கிடைக்காவிட்டால் குதிக்காதே, அடைந்து காட்டு. வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை ஒரு படி மேலே ஏற்றிடவே வருகின்றன. சோர்ந்து போகாதே. உன்னை நிராகரித்தவர்கள் உன்னிடம் பேச காத்திருக்கும் நிலை உருவாகும். அதுவே உன் வெற்றிகளில் தலை சிறந்த வெற்றியாகும். தோல்வியடைந்தால் கவலைப்படாதீர்கள். நீங்கள் தோல்வியடைந்தால் கவலை கொள்ளாதீர்கள். அந்த தோல்வியில் நீங்கள் கற்ற பாடம்தான் உங்களை வெற்றிக்கு வழிநடத்தி செல்லும். உங்களுக்கு வாழ்க்கை பிடித்திருக்கிறது என்றால் நேரத்தை வீணாக்காதீர்கள்.
உங்களுடைய நேரம் எங்கு செலவழிக்கப்படுகிறதோ அங்குதான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடர்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். நாம் தேர்ந்தெடுக்கும் பாதைதான் நம் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. நீங்கள் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் முன் நன்றாக யோசியுங்கள். தேர்ந்தெடுத்த பின் தயங்காதீர்கள். உங்களுடைய வெற்றி பாதையில் எவ்வளவு மெதுவாக சென்று கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் சோர்வடையாத வரை உங்களுடைய வாழ்க்கையில் யாராலும் உங்களை வீழ்த்த முடியாது. கவலைப்படுவதால் மட்டும் உங்களுடைய பிரச்சனைகள் குறையப் போவதில்லை. தன்னம்பிக்கையோடு இருந்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் எதிர்கொள்ள முடியும். உங்களுக்கு வேண்டியவைகள் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். வேண்டாதவைகள் உங்களை விட்டு தானாகவே விலகிவிடும். யாருடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய இங்கு நீ பிறக்கவில்லை. உனது கனவுகளுக்காக உழைப்பதே உன் வேலை என்பதை தெரிந்து கொள். நாளைக்கு என்று எதையும் தள்ளி போடாதே. இன்று தள்ளி போகும் ஒவ்வொரு செயல்களும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட ஓட விரட்டும் என்பதை நினைவில் வை. நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள்தான் உங்களையே உங்களுக்கு அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு முகம் காட்டுங்கள், புறமுதுகை காட்டாதீர்கள். எளிதான வாழ்க்கையை தேடி ஓடுவதை விட கஷ்டங்களை தாங்குவதற்கும் கஷ்டங்களை கடந்து செல்வதற்கும் பயிற்சி எடுப்பதே புத்திசாலித்தனம். யாரையும் கேவலமாக நினைக்காதே. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட சிலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் என்பதை நினைவில் வை. உன்னை விமர்சிப்பவர்களுக்கு செவி கொடுத்து உன் நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் கொண்டவர்கள் மட்டும்தான் விமர்சிக்க தகுதியானவர்கள் என்பதை தெரிந்து கொள். ஒன்றை பற்றி முழுவதுமாக அறிந்த பிறகு உங்களுடைய முயற்சிகளை முன்னெடுங்கள். வெற்றி உங்களை பின்தொடரும். நீங்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் அதில் நீங்கள் தலை சிறந்தவராக இருக்க முயற்சி எடுங்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றிவிட்டால் உன்னால் நிச்சயம் சாதிக்க முடியும். உன்னுடன் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மாற்றங்கள் நிறைந்த இந்த உலகில் மாற வேண்டியதும் மாற்ற வேண்டியதும் உன்னையும் உன் எண்ணங்களையும் மட்டுமே. உன் லட்சியத்திற்கேற்ப உன்னை நீயே மாற்றிக்கொண்டிரு. உலகம் உன் வசமாகும். இங்கு உன்னை விட உயர்ந்தவர்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை. ஒவ்வொரு நாளும் உன்னை நீயே பாராட்டிக்கொள். ஏனென்றால் உன்னையே நீ எப்படி பார்க்கிறாயோ அப்படிதான் இந்த உலகமும் உன்னை பார்க்கும்.
உன் மனமும் உன் புத்தியும் ஒரே நேர்கோட்டில் செல்லட்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை தடம் புரளாமல் பார்த்துக்கொள். நமக்குள் ஆயிரம் சோகங்கள் இருந்தாலும் மற்றவர்களின் பார்வைக்கு சிரிப்பது போலத்தான் வாழ வேண்டும். உன்னிடம் என்ன இல்லை என்பதை விட உன்னிடம் என்ன இருக்கிறது என்பதில் கவனம் செலுத்தினால் உன்னுடைய வாழ்வு, உனக்கான வாழ்வு நிச்சயம் கிடைக்கும். தேடு, கண்டுபிடி, உன்னை நீயே உருவாக்கு. கீழே விழுவாய், பரவாயில்லை, எழுந்திரு. பயிற்சிகளும் தவறுகளும் தான் இங்கு ஒரே வழி. மெல்ல மெல்ல தவறுகள் சரியாகும், மேலும் மேலும் தெளிவுகள் பிறக்கும். எதுவாயினும் இடையில் மட்டும் நிறுத்திவிடாதே. எதிலும் தீவிரமாயிரு. அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறியோடு இரு. நிச்சயம் ஒரு நாள் அனைத்தையும் அடைவாய். தவறி போனதை பற்றி நினைத்து கவலைப்படாதே. கவலைப்படுவதால் மட்டும் மீண்டும் அது திரும்பி வந்துவிடப் போவதில்லை. என்றும் மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. அது என்றும் உனக்கு பயனளிக்காது. வாழ்க்கையில் வழிகளும் உண்டு, வலிகளும் உண்டு. வலிகளை கண்டு சோர்ந்து போகாமல் தைரியமாக முன்னேறி செல்லுங்கள். ஏனென்றால் பெரிய பாறைகளை கூட எளிதாக ஒதுங்கி சென்று விடலாம். ஆனால் சிறிய பாறை நமக்கு என்றும் சவால்களையும் முட்களையும் தரும். உன் எண்ணங்களையும் உன் திட்டங்களையும் ஒருபோதும் வெளியில் சொல்லாதே. மௌனமாயிரு. நீ யார் என்பது உன் வெற்றி சொல்லட்டும். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. காரணமின்றி விளைவில்லை. இங்கு நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது. தடைகள் மட்டும் இல்லாவிட்டால் மனம் நிதானத்தை இழந்து அகந்தைக்கு ஆளாகும். என்றும் பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஏனென்றால் ஒரே நாளில் யாரும் இங்கு உயர்ந்துவிட முடியாது. எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்குள் இருக்கும் வரை அது உயர்வானதுதான். எந்த விடயத்தை யார் கூறுகிறார் என்பது முக்கியமில்லை, என்ன கூறுகிறார் என்பதே முக்கியமானது. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். உங்கள் பாதையில் என்றும் தடைகளே இருக்காது. நல்ல மனமே நமக்கு சிறந்த வழிகாட்டி. உன் துன்பத்திற்கு எது காரணமாக இருந்தாலும் சரி, இன்னொருவரை மட்டும் புண்படுத்தாதே. குதிரையானாலும் சாட்டையடியிலிருந்து தப்பிக்க முடியாது. எவ்வளவு உயர்ந்த மனிதனாக இருந்தாலும் சிலர் விமர்சனங்களிலிருந்து தப்பிக்க முடியாது.
உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களை விடவும் அதிகம் உங்களை தொல்லை செய்வது உங்கள் எண்ணங்கள் மட்டுமே. எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. எதுவும் சில காலம்தான் என்பதை புரிந்து கொண்டால் தனிமை இனிமையாகத்தான் இருக்கும். எவரொருவரும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. தோல்வியடைந்தால் உங்களுடைய திட்டத்தை மாற்றுங்கள், ஒருபோதும் இலக்கை மாற்றாதீர்கள். ஏனென்றால் இலக்கு மட்டுமே உங்களுடைய நினைவில் இருக்கட்டும். அன்பார்ந்த உறவுகளே, நீங்கள் பயன்படுத்திய நேரங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நமோ புத்தாயா.